எங்கேயுமே அவர் தன்னை வந்து பெரிய மாஸ் ஹீரோன்னு சொல்லிட்டு அவர் காட்டிக்கவே இல்லை, படம் முழுக்க காட்டவே இல்லை.
அவன் என்னை பார்க்கும்போது அந்த மொமெண்ட், அந்த இமேஜ் அவனுக்கு ஆயுஸ்க்கும் மறக்கக்கூடாது.
இந்த படம் பல முட்டாள்களால் வந்து தவறாக விமர்சிக்கப்படுது. தலைவர் இறங்கினமே தலை எடுத்ததுமே அடிப்பார் பிடிப்பார் அப்படின்னு சொல்லி போய் நிற்கும். அங்கே கணவன் மனைவி உறவு சொல்லும் போது சென்டிமெண்டான காட்சிகள் இருக்குது. இதை தாண்டி பொதுமக்கள் போய் போய் பார்க்கணுன்னா கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க. ஏன்னா துளி ஆபாசம் கிடையாது. அவ்வளோ வந்து அஜித் வந்து அனுபவிச்சு நடிச்சிருக்கிறார். அதாவது அந்த கேரக்டராக மாறுறாரு, வேற வழியே இல்லாமல் இறங்கி அடிக்கிறார். அந்த இடத்துல வந்து மகிழ் திருமேனி பயங்கர எவ்வளோ பாராட்டினாலும் தகும் சார். சண்டேலாம் வந்து உங்களுக்கு டிக்கெட்டே கிடைக்காது. இப்படியான ஒரு இடத்துல போய் அவர் எப்படி ஷூட் பண்ணாருன்றது பெரிய சவாலான விஷயம். அங்கே எப்படி ஒரு யூனிட்டை கொண்டு போனார், அங்கே வந்து எப்படி இதை ஷூட் பண்ணார், உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. அதை தாண்டி வந்து கேட்டால் பிஜிஎம் அடி பொழந்து எடுக்கிறான்.
இத ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததே போலீஸ் தான் சார்.
இந்த மாதிரியான காட்சி அமைப்பு வந்து ஹாலிவுட் தரத்துக்கு நம்மளால படம் பண்ண முடியும். இவரே வந்து ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி தான் இருக்கிறாரு. அஜித் வந்து இந்த படத்தை ஒத்துக்கிறது ஒரே காரணம்னு கேட்டிங்கன்னா ஷாலினி.
விஜய் அவர்கள் அஜித் அவர்கள் அப்படின்னா வந்து ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
அஜித்துக்கு வந்து எப்பவுமே அவர் யாருமே எதிரியாக நினைச்சது கிடையாது. அவர் தலை வந்து எப்படி சண்டை போடுறாருன்னு அதை பார்த்துட்டு இருப்பாங்க, வரிகள் விட்டுருவாங்க. ஆனால் அந்த வரிகளோட அந்த சண்டை காட்சியை சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு Cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ், நலம்.
ரொம்ப நல்லா ஆச்சு. vidaamuyarchi திரைப்படம் இப்போ 2 வருஷம் கழிச்சு அஜித் அவர்களுக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்
ரிவ்யூஸ் வந்துகிட்டு இருக்கிறபடி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மோசமான படமும் இல்லை, ரொம்ப நல்ல படமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மிட் வேல் வந்து போயிட்டு இருக்கு.
ம் ம் அப்படி தப்பான நியூஸ் இது. படம் சூப்பராக இருக்குது, படம் நல்லா போயிட்டுருக்கு.
சில நபர்கள் சொல்றது அப்படிங்கிறது வந்து குறைகள் இருக்கு அப்படின்ட்டு வந்து சில பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அஜித்துக்கு உண்டான மாசின்ஸுக்கு உண்டான ஒரு படம் வந்து இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க.
ம் ம் அஜித் வந்து தன்னை வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோ அவர் நினச்சிக்கவே இல்லை.
உங்களுக்கு எப்படி இருந்தது?
மாஸ் ஹீரோ தான், ஆனால் அவர் அப்படி நினச்சிக்கவே இல்லை.
அவர் ஒரு சாதாரண
அவர் அப்படி நினச்சிக்காம இருந்தால் ஒரு 2 வருஷம் கழித்து படம் வரும்போது எப்படியான ஒரு ஆக்ஷன் இருக்குன்னா, எப்படி நம்ம காலை மட்டும் காட்டுறது, கையை மட்டும் காட்டுறது, பின்பக்கம் மண்டையை காட்டுறது, கொண்டையை காட்டுறது, இப்படியான சில காட்சிகளாக இருக்கும்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? ஆனால் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஓப்பனிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து கார் டிக்கியை திறக்கிற மாதிரி ஒரு காட்சி. தியேட்டர் அளவுகளப்படுது, அது வேறு விஷயம். ஆனால் அந்த சீன் சொல்கிறேன், எங்கேயுமே அவர் தன்னை வந்து பெரிய மாஸ் ஹீரோன்னு சொல்லிட்டு அவர் காட்டிக்கவே இல்லை, படம் முழுக்க காட்டவே இல்லை. ஃபஸ்ட்டு அது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இந்த படத்தில் வந்து கடைசியாக ஒரு விஷயத்துக்கு வந்துடுறேன். இந்த படம் பல முட்டாள்களால் வந்து தவறாக விமர்சிக்கப்படுது. மகிழ் திருமேனியை வந்து பாராட்டணும் முதல்ல. கணவன் மனைவி உறவை வந்து எவ்வளோ வலிமையானது அப்படின்றத காட்டுறார். பிள்ளைகள் இல்லைன்னால் கூட, வாரிசு இல்லைன்னா கூட அந்த உறவு எப்படிப்பட்ட ஒரு வலிமையான உறவுன்றதை காட்டுறது தான் அந்த படம். முழுக்க முழுக்க அஜித் வந்து ஒரு மனைவியை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கும்போது அங்கே வந்து ஒரு ஆக்ஷன் பண்ணி ஒரு ஃபைட் பண்ணி அப்படிலாம் நிரூபிக்கணுன்ற அவருக்கு வந்து அந்த கட்டாயம் இல்லை. முழுக்க முழுக்க தன் நேசிக்கக்கூடிய மனைவியை வந்து எப்படியாவது வந்து மீட்டு கொண்டு போயிடணும், கடத்திட்டு போயிட்டு இருக்க. அதாவது கேட்டால் நீங்கள் கேட்டதுனால ஒரு வரியில் சொல்கிறேன் கதையை, ஏன்னா ஒரு வரி தான் சொல்ல முடியும், ஃபுல்லாக சொல்ல முடியாது. ஏன்னா படம் வந்து வேறு லெவலில் ஓடிட்டு இருக்குது. நம்ம விமர்சனன்ற பேரில் வந்து அந்த படத்தை வந்து எந்த வகையிலும் டேமேஜ் பண்ணக்கூடாது. ஒரு கணவன் மனைவி 12 வருடமாக வந்து அவங்களுக்கு வந்து வாரிசு எதுவும் இல்லை. அவங்க வாரிசு இல்லை இருக்காதுன்றதையும் மருத்துவர் சொல்லிடுறாங்க. யாருக்குன்னா அவங்க மனைவிக்கு. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு 12 வருஷமாக ஆகும்போது ஒரு வெறுமை தோன்றுது அவங்களுக்கு வாழ்க்கையில். அவங்க மனைவி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னென்னு கேட்டால் நம்ம பிரிஞ்சிடலான்னு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து அதுக்கு வந்து மனைவி மேலே ரொம்பவும் பாசமாக இருக்கிறார். மனைவியோட காலை எடுத்து தன் மடியில் வச்சுக்கிட்டு அந்த சொடக்கு உடைப்பாங்களே, அந்த மாதிரி சுளுக்கு உடைப்பாங்களே, அந்த மாதிரியான சில காட்சிலாம் வந்து காட்டுறாங்க. இதெல்லாம் ஒரு மாஸ் ஹீரோ பண்ணக்கூடியதானு கேட்டான். மாஸ் ஹீரோவாக இருந்தாலும் இதை பண்ணி காட்டணும். அவர் வந்து ஒரு தன்னுடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு எஜுகேட் பண்ணுறாரு, ஃபேமிலியில் எப்படி நடந்துக்கணுன்றதுக்கு முதல்ல. ஸோ எவ்வளோ பாசமாக மனைவி கிட்ட இருக்கணுன்றதுக்கு அவர் வந்து ஒரு பாடம் எடுக்கிறாருன்னு வச்சுக்கலாம் கிட்டத்தட்ட. அப்படியான கேட்டால் அவங்க வந்து ஒரு கட்டத்தில் அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு வேற ஒரு அஃபேர் இருக்குன்னு சொல்லி இவர்கிட்ட சொல்கிறாங்க. யார்கிட்ட? அஜித் கிட்ட சொல்கிறாங்க. எனக்கு வேறு அப்படின்னு வந்து அவரை நம்ப வச்சு அங்கேருந்து அவங்க வந்து அந்த அஃபேர்லாம் யாரையும் காட்டலை. ஆனால் அவங்க அப்படி சொல்கிறாங்க, எனக்கு வேற ஒரு அஃபேர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு நான் போயிடுறேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரே கூட்டிகிட்டு போய் விடுற மாதிரியான ஒரு காட்சி. அந்த போகும்போது ரோட்டில் போனோம்னா 9 ஹவர்ஸில் போயிடலாம் அப்படின்னும் போது ரோட்டில் போகும்போது ஒரு ஆக்சிடெண்ட் வந்து நடக்கிற மாதிரி ஒரு சூழல் ஆகுது. அங்கே வேணும்னுமே வந்து ஆக்சிடென்ட் பண்ணுறாங்க சில நபர்கள். அதுலேருந்து அந்த ஆக்சிடென்ட் அவர் வந்து வண்டியை வந்து சாமர்த்தியமாக நிறுத்துறாரு. அதுக்கு பிறகு வந்து அந்த வண்டி கொஞ்சம் தூரம் போன உடனே அது வண்டி ஆஃப் ஆகிடுது. ஸோ இது வந்து ஆஃப் ஆனதும் கிட்டத்தட்ட அதில் ஒரு சதி இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதெல்லாம் சொல்ல மாட்டேன் என்னன்றதை. அதில் ஒரு சதி இருக்குது, ஆஃப் ஆகிறதுல சதி இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க கேட்டால் வந்து ரோட்டில் வரக்கூடிய இன்னொரு ட்ரக்கில் வந்து அர்ஜுனும் அவருடைய காதலி வராங்க. அவங்கக்கிட்ட வந்து லிஃப்ட்டு கொடுக்க வேண்டிய, லிஃப்ட்டுனா ஸ்ரீஷாக்கு மட்டும் லிஃப்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா ஃபோன் கூட ஒர்க் ஆகுதுல, வண்டியை விட்டு வர முடியாது. அப்போது ஃபோன் எங்கே இருக்குன்னு கேட்டால் வந்து அங்கே சிக்னல் ஒர்க் ஆகுது. ஃபோன் எங்கே இருக்குன்னா ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலில் போனீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் இருக்குது எல்லாம் சொன்ன உடனே உடனே அவர் அனுப்பி வைக்கிறார் மனைவியை. அங்கேருந்து அவங்க வந்து அந்த ஹோட்டலுக்கு போகாமல் அங்கே வந்து கடத்தப்படுறாங்க. யார் கடத்துகிறாங்க, எதுக்கு கடத்துகிறாங்க, எப்படி வந்து அவர் வந்து மீட்கிறாரு, தன்னுடைய மனைவி எப்படி மீட்கிறார், எவ்வளோ போராட்டங்களை சந்திக்கிறார், இப்படியான கதையை வந்து கொண்டு போகிறாங்க. எந்த இடத்துலும் வந்து தொய்வே இல்லை.
முதல்ல எல்லாரும் சொல்லக்கூடிய கேட்டால் ஒரு 15 நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கேன்ட்டு, அது இழுக்கலை. கணவன் மனைவிக்குள்ளே அந்த உறவை சொல்லும்போது ஆடியன்ஸுக்கெல்லாம் வேறு லெவல் அஜித்தை எதிர்பார்த்து போகிறாங்க. தலைவர் இறங்கினமே தலை எடுத்ததுமே அடிப்பார் பிடிப்பார் அப்படின்னு சொல்லி போய் நிற்கும். அங்கே கணவன் மனைவி உறவு சொல்லும்போது சென்டிமெண்டான காட்சிகள் இருக்குது. ஸோ அதை சொல்லும்போது அவருடைய அதுலேயே ஒரு 12 வருஷத்துக்குள்ளே 3 விதமான 3 காலகட்டங்களில் அந்த படம் நகருது. ஒரு 6 வருஷத்தில் ஒரு நகர்ற மாதிரி, 12 வருஷத்தில் ஒரு அது மாதிரி ஒரு 3 கட்டமாக படம் வந்து அந்த 12 வருஷத்துக்குள்ளேயே 3 விஷயம் 3 விதமான அஜித்தை காட்டுறாங்க. ஸோ ரசிகர்களுக்கு வந்து கொண்டாடுறாங்க சார். அதுதான் ரொம்ப ரொம்ப ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை தாண்டி பொதுமக்கள் போய் போய் பார்க்கணுன்னா கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க. ஏன்னா துளி ஆபாசம் கிடையாது, ஆபாசம் எதுவுமே கிடையாது, துளியளவு ஆபாசம் கிடையாது. அவ்வளோ வந்து அஜித் வந்து அனுபவிச்சு நடிச்சிருக்கிறார். அதாவது அந்த கேரக்டராக மாறுறார். என்னன்னு கேட்டால் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு இது வந்து ஒரு ஒரு ஜேம்ஸ் பாண்டு பிக்சர்லாம் கிடையாது, ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக பண்ணுறதுக்கு. இது முழுக்க முழுக்க ஒரு கணவன் தன் மனைவியை வந்து தேடுறான். தேடும்போது அவர் வந்து என்னெல்லாம் எதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணணுமோ அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணலாம். பணம் எவ்வளோ இருந்தாலும் நம்ம கொடுத்துடலாம், பணத்தை கொடுத்து கூட மீட்டு வந்துடலாம், மனைவி கிடச்சா போதும்னு. பணத்தையும் வாங்கிக்கிட்டு அவங்க ஏமாற்றும் போது வேறு வழியே இல்லாமல் இறங்கி அடிக்கிறார். அந்த இடத்துல வந்து மகிழ் திருமேனி பயங்கர எவ்வளோ பாராட்டினாலும் தகும் சார். ஏன்னா அடி வாங்கும் போதெல்லாம் ஒரு ஒரு தடையும் ரசிகர்கள் அப்படியே உஷ்ணப்படுறாங்க, தலை எப்படி அடி வாங்குறாரு அப்படின்ற மாதிரி அப்படியே கொண்டு வந்து இன்டர்வலுக்கு அப்போ கொண்டு வந்து துப்பாக்கியை கொண்டு வந்து நெத்தியில் வச்சுறாங்க. அடுத்தது இவர் எப்படி தப்பிக்க போறாருன்ற மாதிரி ஒரு இன்டர்வலில் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வைக்கிறார். அதுக்கு பிறகு அவர் வந்து அங்கேருந்து அவங்க கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறாரு, எப்படி வந்து மனைவியை மீட்டுறாரு, மனைவியை எதுக்காக வந்து கடத்துறாங்க, இப்படியானது வந்து எடுத்துக்கிறாரு. படம் வந்து இன்னும் நாட்கள் போக போக சார் சண்டேலாம் வந்து உங்களுக்கு டிக்கெட்டே கிடைக்காது, அவ்வளோ ஃபுல்லாக போயிட்டுருக்கு படம். டிக்கெட் கிடைக்கல. கம்மிங் சண்டேக்கு நீங்கள் கேட்டு பாருங்க, டிக்கெட் கிடைக்கல. அந்த அளவுக்கு வந்து கேட்டால் வந்து சில பேர் சொல்கிறாங்க சி சென்டரில் விடாது, பி சென்டரில் விடாது, எல்லா சென்டரிலும் விடும். ஏன்னா காட்சி அமைப்பு வந்து நம்ம இது வரைக்கும் சினிமாவில் பார்க்காத காட்சி வேணும்ல, அதை கொடுக்குறாரு முதல்ல. ஃபஸ்ட்டு அதுக்கே வந்து மகிழ் திருமேனிக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இப்படியான ஒரு இடத்துல போய் அவர் எப்படி ஷூட் பண்ணாருன்றது பெரிய சவாலான விஷயம். அங்கே எப்படி ஒரு யூனிட்டை கொண்டு போனார், அங்கே வந்து எப்படி இதை ஷூட் பண்ணார் அப்படின்றதெல்லாம் சில இதெல்லாம் இருக்குல்ல, உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. அதை தாண்டி வந்து கேட்டால் பிஜிஎம் அடி பொழந்து எடுக்கிறான்.
அனிருத்.
ஐயோப்பா, மியூசிக்னா அனிருத் முதல் தடவை நான் சொல்கிறேன் சார், அனிருத் மியூசிக் வந்து நான் கூட நினைப்பேன் எல்லாம் குத்தாட்டம் போடுறான் இவன் அப்படின்னு, அப்படி தான் இருக்கும் ஃபுல்லாக அந்த பாடல்கள்லாம் சொல்கிறேன். ஆனால் இதில் வந்து அந்த மாதிரி பாடல்கள் இல்லை. மியூசிக் பிஜிஎம் வந்து வேறு லெவலுக்கு சார். சண்டை ஃபைட் சீனுக்கெல்லாம் வந்து அந்த மகுடி வாசிக்கிற மாதிரி ஒரு மியூசிக் இருக்குல்ல, படம் முழுக்க இருக்குது, அமக்கலமாக இருக்குது. அரை மணி தேட்டர்லலாம் பயங்கர கரகோஷமாக இருக்குது. அதாவது எழுந்து ஆடி கழிக்கிறாங்க. கடைசி ஃபைட் சீனில் அர்ஜுனன் நடக்கிற பண்ணுற ஃபைட் இருக்குல்ல, ஒரு நீண்ட ஃபைட்டாக கூட இப்போ புஷ்பாலாம் எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, நீண்ட ஃபைட்டாக கொண்டு போகிறாங்க, அந்த மாதிரி கூட இல்லை. எல்லாமே அந்த ஃபைட் சீன் கூட வந்து ஷார்ட் பீரியட் தான். பட் நல்லா இருக்குன்ற ஒரு நேச்சுரலாக இருக்குது அந்த ஃபைட்டு.
இவ்வளோ பாசிட்டிவ் சொல்கிறீங்கல்ல, அப்புறம் ஏன் அந்த சில விமர்சனங்கள்?
அது வந்து சார் அசைன்மெண்ட்டுக்காக பேசுறது. நீங்கள் ரிவ்யூ பார்க்கணுன்னா அவர் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, சராசரியாக சொல்லுவாங்க. என்னென்னு கேட்டால் இது வந்து ஆவரேஜ்னு சொல்லுவாங்க, ஆவரேஜோட பெட்டர்னு சொல்லுவாங்க, இல்லை சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க.
என்னென்னா சூப்பராக இருக்குது.
இங்கே சூப்பர்னு சொல்கிறவங்க நிறைய பேர், ஆவரேஜ் சொல்கிறவங்க கூட சொல்கிறாங்க, சார் இல்லை சார் இதில் வந்து இப்படி தான் நல்லாயிருக்கும், அப்படின்னு தான் நல்லாயிருக்கும், இது இந்த சீனை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்காது. ஆனால் உண்மைதான், வேட்டையாடு விளையாடு படத்தில் வரக்கூடிய சில காட்சிகள் நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குன்னா அது அவருடைய தாக்கம், அவர் அசிஸ்டன்ட் டேரக்டர்னால அவர் தாக்கம், அது அவ்வளோதான்.
அதில் அவர் அசிஸ்டன்ட் டேரக்டராக கொஞ்சம்
பட் ஒரு மோசமாக இதை வந்து ஏமாற்றப்பட்டோம், இதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னா வந்து வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அஜித்தோட நடிப்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவி தன்னிட்ட வந்து பிரிஞ்சு போகிறான்ற அந்த ஏக்கத்தை முகத்தில் காட்டுறாரு, அந்த சோகத்தை. அவ போயிட்ட பிறகும் வந்து கேட்டினா கடத்தப்பட்ட பிறகு அவர் இன்னும் வேதனையோட உச்சத்துக்கு போகிறார். அப்போ அவங்க அடித்தா கூட வாங்கிக்கிறாரு. ஆனால் நீங்கள் என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கள், எதுக்காக நீங்கள் முதல்ல இவங்க எதுக்காக இவங்க பண்ணுறாங்க, கடத்துறாங்க, எதுக்காக இவர் அடிக்கிறாங்கன்னு தெரியாமல் இருக்குது. அதுக்கப்புறம் பணத்துக்காக தான் பண்ணுறாங்க நம்ம கேட்டால் அந்த பணத்தை கூட நான் கொடுத்துட்றேன், நீங்கள் மனைவி எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அந்த த்ரிஷாவை கூட நல்லா தான் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். வந்து சில பேர் சொல்கிறாங்க இன்னும் கொஞ்சம் பெட்டராக நடிச்சிருக்கலாம், அதான் கிடையாது. அந்த கேரக்டருக்கு அவங்க வந்து கணவன் மீது வந்து பாசமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் தனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வெறுமையாக ஃபீல் பண்ணுறாங்க பிள்ளை இல்லாதனால. அப்போ வந்து கணவன் பிரிஞ்சிடணுன்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு வருது. மற்றபடி வந்து நெகட்டிவ் கேரக்டரே கிடையாது சார். த்ரிஷா கூட நெகட்டிவ் கேரக்டர்லாம் கிடையாது. அவங்க கடைசியாக கணவனுடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து கட்டி அணைச்சிக்கிற மாதிரி கடைசி காட்சி இருக்குது. அஜித் வந்து ரொம்ப அனுபவிச்சு நடிச்சிருக்கிறார் அவர்.
ஓகே. அப்போ அந்த ரிவ்யூஸ் தான் அப்புறம்.
மற்றபடி இந்த விமர்சனங்கள் வந்து நான் பார்க்குறதுன்னு கேட்டால் ஏதோ ஒரு அசைன்மெண்ட்டுக்காக பண்ணுற மாதிரி இருக்குது. சில பேருக்கு லைக்காவுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு கருத்து வேற்றுமை. இப்போ இந்த வலைபேச்சில் வந்து ஏன் இப்படி வன்மத்தை கொட்டுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து கோட்டில் கொடுத்த மாதிரி விளம்பரம் தரல, அது இல்லாமல் இந்த கோல்டு காயினும் வரல. அவனுக்கு யாருன்னு தெரியும்ல, அவனுங்க அட்லீஸ்ட் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 டீ வாங்கி கொடுத்தாலும் மூச்சு பிடிச்சி பேசுவானுங்க, சரிங்களா? எதுவுமே வரல, தீர்மானமாக இருக்கிறாரு. மகிழ் திருமேனியும் சரி வந்து ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகம் மகிழ் திருமேனிக்கு.
ஆமாம் ஆமாம்.
உண்மையிலே பாராட்டணும் சார், இப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் கிடைக்கிறதுக்கெல்லாம் நம்ம உண்மையிலே பாராட்டணும்.
ம் ம்
தமிழ் ரொம்ப கான்ஃபிடன்ஸ், ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் சொல்லுவாங்களே, ரொம்ப இருக்குது. ஏன்னா நம்ம பார்க்கும்போது சரி தான், எப்படி இந்த இடத்தெல்லாம் போயிட்டு இருந்தாலும் ஷூட்டிங் எடுத்தார். ஏன்னா ஃப்ளைட்டு போய் இறங்க முடியாது சார், அங்கே ஃப்ளைட்டு இறங்குற மாதிரி இடம், லேண்ட் பண்ணுற மாதிரி தெரில, அங்கே ஃபுல்லாகவே ரோடு தான் என்ன. ஆனால் காட்சி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கேமரா பா அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் ஒரிஜினல் இவங்க சொல்கிறாங்க, சில பேர் சொல்கிறாங்கல்ல, அந்த பிரேக் டவுன் படம் பாருங்க. நான் பிரேக் டவுன் ஃபுல்லாக படம் பார்த்துட்டேன். பார்த்த பிறகு போய் பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த கேமராவே சொல்கிறேன் நான். அப்போனா நீங்கள் 97ல் இருக்கட்டும் இல்லை இப்போ இருக்கட்டும் சார், இன்றைக்கி உள்ள டெக்னாலஜி படி பார்த்தா கூட வந்து கேட்டினா அதை மேக் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க இல்லைங்க. அது பெருமையான விஷயம் இல்லை. அது மிலனா இருக்கட்டும், மிஸ்ஸஸ் மிலனா யாருன்னா இருக்கட்டும் சொல்கிறேன் நான். அப்போ இந்த மாதிரியான காட்சி அமைப்பு வந்து ஹாலிவுட் தரத்துக்கு நம்மளால் படம் பண்ண முடியும். இவரே வந்து ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி தான் இருக்கிறாரு அஜித்.
அஜித் அவர்கள்.
உண்மையாக நீங்கள் என்ன நீங்கள் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட காட்சியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஹாலிவுட் ஆக்டர் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். அந்த ஸ்டைல், அந்த கோட் சூட்டாக இருக்கட்டும், அதை போட்டு அவர் நடந்து வர அந்த ஸ்டைல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன சொல்கிறதுக்குன்னா இந்த ஓல்டேஜ் கேரக்டர்ன்றது காட்டுவாங்க இல்லையா, மணமாகி ஒரு 12 வருஷம் ஆச்சுன்னா ஒரு 40 இயர்ஸ்னு வச்சுக்கோங்களேன் தோராயமாக.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ அவங்களுக்கு வந்து எப்படி அந்த ஃபேஸ் இருக்கும் அது மாதிரி தான் இருக்குது. அந்த 2 நாள் தாடியோடு இருக்கிற மாதிரியான ஒரு காட்சி அவ்வளோ நடிச்சிருக்காரு. அதனால் இந்த கோல்டு காயின் கும்பல், இந்த பீலா பிஸ்மி வலைபேச்சு வச்சுருக்க அந்த அந்தப்புறம் அந்தனை இவங்கெல்லாம் பின்னாடி என்னன்றதை சில நிறைய விஷயம் கேள்விப்பட்டேன். ஒரு அசைன்மெண்ட்டாகவே வாங்கிக்கிட்டே செய்கிறாங்க. என்னென்னு கேட்டால் அதெல்லாம் ரொம்ப ஓவர்.
ம்.
ஒரு படத்தை வந்து எப்படி தான் விமர்சனம் பண்ணுறதுன்னு கேட்டால் வந்து இவ்வளோ வன்மத்தோட விமர்சனம் பண்ணக்கூடாது. அது நல்லா தெரியுது. அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு கேட்டிங்கன்னா வந்து யாருக்காக எதுக்காகவும் நீங்கள் வந்து பெண்ட் ஆகாதீங்க. என் படத்தை வந்து ரசிகர்களாக வந்து ரசிக்கட்டும். நான் அதே சமயத்தில் கேட்டேன்னா நான் வந்து அந்த படத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நான் எஜுகேட் பண்ணணும். கணவன் மனைவி உறவை வந்து எஜுகேட் பண்ணுறேன். எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிச்சு. இந்த படத்தோட வந்து ஒரு என்ன ஒரு அஜித் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எதுக்காக ஒத்துக்கிட்டாரு அப்படின்றது சில பேர் கேட்குறாங்க. ஏன் இவனுக்கு கூட கேட்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் ஒரே பதில் தான் நான் சொல்லுவேன். அஜித் வந்து இந்த படத்தை ஒத்துக்கிட்டு ஒரே காரணம்னு கேட்டிங்கன்னா ஷாலினி. அதாவது கேட்டிங்கன்னா தன் மனைவி மீது அவர் எவ்வளோ வந்து பாசத்தோடு இருக்கிறாருன்றதை வந்து இந்த படத்தில் காட்டணும்னா எல்லாருக்கும் அதை சொல்லணும். இது வந்து ஒருவேளை ஒரு கதை சொல்லும் போது கேட்டினா சார் ஒரு மனைவி, அந்த மனைவி வந்து அவங்க வந்து கடத்தப்படுறாங்க, அவங்கள நீங்கள் மீட்டுறது உடனே எஸ்ன்னு இருப்பாருன்னு நினைக்கிறேன். மகிழ் திருமேனி சொன்ன உடனே. ஏன்னா அந்த உண்மையிலே அப்படியே அந்த கேரக்டரில் வாழ்ந்த மாதிரி இருக்குது. நிறைய முறை அடி வாங்குறாரு அவங்கக்கிட்ட, ஆரோலாம் போட்ட வந்து அடிக்கிற மாதிரிலாம் காட்சி இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் அவர் அடி வாங்கினால் கூட ஏன் என்ன சொல்ல போனால் வந்து அதில் நடிக்கிற வந்து ஒரு வெள்ளி கேரக்டர் ஒரு பொண்ணு ரெஜினா வந்து நல்லா நடிக்க சார். அந்த பொண்ணு
சரி, இது எல்லாமே ஓகே தான்.
எதுக்கு இதை சொல்லிடுறேன், அந்த பொண்ணு கூட அடிக்கும், வேற அஜித் அடிக்கும்.
அஜித் அவர்களை.
அவர் திருப்பி அடிக்காத ஒரு காட்சி தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தை மூடும் போது கேட்டால் அப்படி தள்ளி விடுவார். அப்போ தான் போய் அது ஆசிட்ல போய் விழுந்துற மாதிரி ஒரு காட்சி இருக்குது கடைசியாக சொல்கிறேன் நான். ஆனால் வந்து ரொம்பவும் வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக, அதாவது அர்ஜுன் கூட அந்த படத்தில் வந்து தன்னுடைய காதலியை வந்து ரொம்ப நேசிக்கிற மாதிரி, அதாவது மனைவியாகவே அவர் கருதுகிற மாதிரியான ஒரு காட்சி தான். அது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அர்ஜுன் செம்மையாக நடிச்சிருக்காரு.
ஓகே.
ரொம்ப வில்லனாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து வில்லனே இல்லைன்னும் போது அர்ஜுன் வந்து நல்லா நடிச்சிருக்காரு.
எப்பவுமே வந்து விஜய் அவர்கள் அஜித் அவர்கள் அப்படின்னா வந்து ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு vidaamuyarchi படத்துக்கு விஜய் ரசிகர்கள் வந்து கட் அவுட் வச்சிருக்காங்க.
இல்லை சார், எனக்கு நான் பார்க்குறது சார் இதெல்லாம் கடந்த காலத்தில் சார், கடந்த காலத்தில் இதெல்லாம் நடந்ததெல்லாம் உண்மை தமிழ், நான் இல்லைன்னு நான் சொல்ல.
அது சமீப காலமா அந்த மாதிரியான
அஜித்துக்கு வந்து எப்பவுமே அவர் யாருமே எதிரியாக நினச்சது கிடையாது. அவர் தன்னைத்தானே செதுக்கிட்டவர்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். எப்போ சொல்லிட்டாரோ அதெல்லாம் ஓல்டு பிளே அதெல்லாம். பட்டு கொரோனா பீரியடில் கூட நிறைய பேர் தெரியுமான்னு தெரில, கனடாவில் வந்து ஜேசன் சஞ்சய் வந்து கனடாவில் இருக்கும் சிக்கிக்கிட்டார். இங்கே கொரோனா இருந்த டைமில், லாக்டவுன் டைமில். அப்போது வந்து என்னென்னா வந்து அவரை மீட்டு எடுக்கிறதுல இல்லை இவங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருந்தது வந்து அஜித் அண்ட் ஃபேமிலி. அவங்க தான் வந்து விஜய் ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்கன்றதெல்லாம் உண்மை. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விஷயம். அவங்களுக்குள்ள வந்து நெருக்கமான உறவு இருக்குது, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. சில இந்த வலைபேச்சில் இருக்கிற இந்த பன்னாடைகள் இருக்குல்ல, இந்த கோல்டு காயின் பன்னாடைகள் வந்து இவங்களுக்குள்ள ஒரு ஒரு என்ன சொல்ற எதிர்மறையான கருத்து உருவாக்குறது. சமீபத்தில் வந்த செய்தி அது உண்மையாக இருக்கக்கூடாது. கோல்டு காயின் அதாவது விஜய் தரப்புலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சில ஒரு அசைன்மெண்ட் வந்து இவங்க வந்து வந்து வலைபேச்சு டீம் வந்து vidaamuyarchi வந்து தொடர்ந்து எதிர்மறை விமர்சனம் பண்ணுற மாதிரியான சில தகவல்லாம் இருக்குது. அந்த கோல்டு காயின், பழைய அந்த கோல்டு காயின் வந்து பழக்கம் வந்து மீண்டும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அது பணம் வடிவில் மாறி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் கெடுவான்னு கேடு நினைப்பான்னு சொல்லுவாங்க. அஜித் வந்து பக்கா ஜென்டில்மேனாக நடந்திருக்கார். இந்த
விஜய் ரசிகர்களும் இப்ப மனசு மாறிட்டாங்க.
விஜய் மனதம் அதாவது என்ன தூண்டி விடுறது தானே சார், அவங்க என்ன எல்லாம் இன்னசென்ட் தானே, தூண்டி விடுறதுன்ற நான். அஜித் ரசிகர்கள் வந்து ரொம்ப பக்குவப்பட்டிருக்கிறாங்க. அஜித் வந்து மிகப்பெரிய அளவில் கேட்டினா பக்கா ஜென்டில்மேன் நான் எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால், இவ்வளோ எதிர்மறை விமர்சனம் கூட கொஞ்சம் கூட சலனப்படாமல் அவர் பாட்டுன்னு அவர் வேலையை செஞ்சுட்ருக்கிறாரு. அதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் போக போக வெற்றி வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் தான் ஆகுமே தவிர, இப்போ நான் கேட்டேன் ரெண்டு தேட்டரில் வந்து கேட்டபோது கேட்டிங்கன்னா சண்டேக்கு டிக்கெட் இல்லை.
ம். ம்.
சென்னையில் இருக்க பெரிய ரெண்டு தேட்டரில் சண்டேக்கு டிக்கெட் இல்லை. சண்டேக்குன்னு எத்தனை நாள் இருக்குது?
இன்னும் ஒரு நாள் இருக்கு.
அப்போ ஃபுல்லாகிடுச்சு. ஸோ அப்போ ஒன்று கேட்டிங்கன்னா வந்து டெய்லி ஃபுல்லாகிட்டுருக்கு. எனக்கு அந்த கலெக்ஷனுக்குள்ளெல்லாம் போக தெரியாது, அது தயாரிப்பாளருக்கு தெரியும், விநியோகஸ்தருக்கு தெரியும், அல்லது வந்து இவங்களுக்கு தான் தெரியும், தேட்டர் உரிமையாளருக்கு தான் தெரியும் எவ்வளோ கலெக்ஷன். ஆனால் ஃபுல்லாகிட்டுருக்கு. படம் வந்து வெற்றி படம் சார். படம் பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். அது பிள்ளைகளாக இருக்கட்டும், வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன பிள்ளைகளாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து கேட்டிங்கன்னா அந்த படத்தை பார்க்கணும். அஜர்பைஜானியில் போய் எடுக்கும்போது அங்கே இருக்கிற நபர்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் சார். அது அந்த லாங்குவேஜில் போய் அது எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது.
அதுவும் இவங்க தங்கியிருக்கிற இடம் கண்டிப்பாக நிச்சயமாக எங்கன்னா ரிமோட் ஏரியாவாக தான் இருக்கும். அந்த படம் ஷூட்டிங் எடுத்த ரிமோட் ஏரியா, இவங்க தங்கியிருந்த இடம் எங்கே இருக்கும்? சிட்டிக்குள்ளே இருக்கும். ஸோ அப்போ வந்து நிறைய கஷ்டங்கள், ஒரு லாங் டைம் எடுத்ததோட அர்த்தம் புரியுது நமக்கு. காட்சிகள் வந்து புதுசாக இருக்குது. அது குறிப்பாக இசை, கேமரா வேறு லெவலில் இருக்குது.
ஓகே.
அதில் அஜித் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சு நடிச்சிருக்கிறாரு. ஒரே ரகசியம் என்ன கேட்டால், மனைவி மீது பாசமாக இருங்கன்றது தான் அந்த படத்தில் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு கருத்து. இல்லை, அந்த பாடல் வரிகள் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃபைட் சீனில் வந்து அந்த விடாமுயற்சின்னு ஒரு பாட்டு வருது இல்லை, அந்த வரிகள் நல்லா கேளுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
வரிகளோடு நீங்கள் அந்த பாட்டை ரசிச்சிங்கன்னா, ஏன்னா நம்மளால் ரசிக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஐயா தலைவர் தலை வந்து எப்படி சண்டை போடுறாருன்னு அதை பார்த்துட்டு இருப்பாங்க, வரிகள் விட்டுருவாங்க. ஆனால் அந்த வரிகளோட அந்த சண்டை காட்சியை சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிய வரும். எல்லாரும் எல்லாரும் கைவிடும் போது உன்னை நீ நம்புன்றது, அந்த உன்னை நீ நம்புன்றது வந்து அந்த தன்னம்பிக்கை அது வந்து எல்லாருக்குமே இருக்குது சார். மகிழ் திருமேனிக்கு எக்ஸஸாகவே இருக்குது. நம்ம சொல்லணும், கண்டிப்பாக பாராட்டணும், உங்களை இயக்குனரை பாராட்டணும். தயாரிப்பாளருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ காலம் உழைச்சதுக்கு வந்து அதுக்கான சன்மானம் கண்டிப்பாக வந்து அவருக்கு ரீச் ஆகிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Okay. ஓகே.
பெரிய அளவில் சக்ஸஸ் படம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.